ஹாய் கைஸ், நான் உங்கள் நோயம் பேசுகிறேன். நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிளாக் டிஷர்ட் எல்லாருக்கும் ரிட்டர்ன் வந்துச்சு. அது வந்துட்டு நம்ம ஸ்பின் பண்ணி தான் எடுக்க போகிறோம். எவ்வளோ டைமண்ட் ஸ்பின் பண்ண போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு 1000 டைமண்ட் வச்சிருந்தோம். 1000 டைமண்ட் தான் ஸ்பின் பண்ண போகிறோம். ஓகே, நம்ம சேனல் ஆச்சு புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல்லோட சேனல் கொடுங்க. மறக்காம இந்த வீடியோ லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லை, ஏன்டா 2-3 நாளாக வீடியோ போடலன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஒன்றும் இல்லை கைஸ், இந்த வீடியோ முன்னாடி எடிட் பண்ணி வச்சுட்டேன். கொஞ்சம் ஒர்க்கு அதிகமாக போயிடுச்சு. அதனால தான் வந்துட்டு வீடியோ போட முடியல. ஏதாச்சும் தப்பாக நினச்சிங்கன்னா மன்னிச்சிக்கோங்க. ஓகே, வீடியோக்குள்ளே வருவோம். சரி, நம்ம வந்து ஒரு 1000 டைமண்ட் வச்சுருந்தோம், சுற்றுவோம். சரி, 1000 டைமண்ட் ஏதாச்சும் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு 200 ரெண்டு 200 ஸ்பின் விட்டேன். அவனுங்க எதுவும் கொடுக்கல. சரி, அப்புறம் ரெண்டு 20 விட்டுட்டு ஸ்பின் பண்ணலாம்டான்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு ரெண்டு 20 ஸ்பின் விட்டேன். அதுலேயும் கொடுக்கல. சரிடா ஒரு 200 தான் விடுவோன்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு 200 விட்டுருப்பேன். அதில் கொடுக்குறானுங்களா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காமல் பாருங்கள். ஆனால் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, என்னடா எனக்கடா இவ்வளோ கம்மி டைமில் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நீங்களே பாருங்களேன், கம்மி டைமில் கொடுத்துட்டானுங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம பாய் கைஸ்.